இயேசுவின் பாத சுவடுகளை பின்பற்றி வாழ்வோம். நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் 34ஆம் வாரம், புனித அந்திரேயா திருத்தூதர் விழா. மறையுரை சிந்தனை. இன்று நாம் புனித அந்திரேயாவின் விழாவை கொண்டாடுகின்றோம். அந்திரேயா என்ற பெயருக்கு கிரேக்க மொழியில் பலம் வாய்ந்தவன் என்பது பொருள். 12 திருத்தூதர்களில் ஒருவரான இவர் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்ததற்காக பெருக்கல் வடிவ சிலுவையில் அறையப்பட்டு உயிர் துறந்தார். தான் அறிந்த ஆண்டவரை இவ்வுலகம் அறிந்திட வேண்டி தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். மேலும் இயேசுவின் எளிய அழைப்பிற்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் செய்து கொண்டிருந்த வேலையையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார். எனவே நாமும் அவரைப் போல அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவின் குரலுக்கு செவிசாய்க்கின்றோமா? சிந்திப்போம். புனித அந்திரேயாவைப் போல இயேசுவின் பாதச்சுவடுகளை பின்பற்றி வாழ முயல்வோம்.